மகேஷ் அஞ்சலி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மா வந்து வெற்றியை அழைச்சிட்டு வந்து மண்டபத்தில் வந்து துளசிக்கு வந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. அப்போ நம்ம காதலியோட வந்து அம்மா தான் இவங்களா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து அதிரடியாக வந்து களமிறங்குறாங்க. அதுக்கு முன்னாடி வெ வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சிவராமன் வந்து எங்கே ஆளையே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த லக்ஷ்மியை வந்து மாப்பிள்ளை வீட்டில் எல்லோரும் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. இப்போன்னு பார்த்து கோவிலுக்கு போயிருக்கா, எங் எங்கே போயிட்டா, அவளை காணோம், ஃபோன் பண்ணால் கூட ஃபோன் போக மாட்டேங்குது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க அந்த சமயத்தில் தான் கரெக்டாக லக்ஷ்மி அம்மா வராங்க. வந்தோடனே உன்னை எவ்வளோ நேரமாக தேடிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா, மாப்பிள்ளையும் சரி மாப்பிள்ளை வீட்டு எல்லோரும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்திருக்காங்க, நீ இப்போன்னு பார்த்தா ஆளை காணுமே, எங்கே போயிட்ட அப்படின்னு. இல்லைங்க கோவிலுக்கு போயிட்டு வர்ற வழியில் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக வராங்க. வந்தோடனே வெற்றியை வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு தம்பி என்னப்பா வாசலே நின்றுட்டா என்ன, உள்ளே வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு வந்திருக்காங்க. அழைச்சிட்டு வந்த சமயத்தில் ஒரு நிமிஷம் இரு, என் புருஷன் சிவராமன்கிட்ட வந்து பேசிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்களா. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே வெற்றி வந்து பார்க்குறாங்க. பார்த்தா வந்து துளசி வந்து வாசலில் வந்து பட்டுப்புடவை கட்டிக்கிட்டு அழகாக அங்கே நின்றுட்டுருக்காங்க. ரோஜா பூ வந்து ஹார்ட்டின் போட்டு பின்பக்கமாக இருக்கிற மலர் பக்கத்தில். அந்த சமயம் பார்த்தா வெற்றிக்கு வந்து என்ன இது துளசி மாதிரியே இருக்குது, எங்கே போனாலும் இவங்க ஞாபகமாகவே இருக்குது பார்வை அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை வந்து லைட்டாக வந்து தொடச்சிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா வந்து துளசி தான் இருக்காங்க. அப்போ என் நம்ம காதலி வந்து இங்கே தான் இருக்காங்களா, அவங்களுக்கு இங்கே என்ன வேலை? அப்போ இவ்வளோ நேரம் வந்து நம்ம மனசு வந்து தேடிக்கிட்டு இருந்தது கரெக்டாக இவங்கள தானா, சரி எல்லாமே நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி வந்து இந்த பக்கம் கரெக்டாக பார்த்துக்கிட்டு இருக்கிறத வந்து பார்த்துடுறாங்க நம்ம துளசி. பார்த்துட்டு வேக வேகமாக வராங்க. வந்துட்டு ஆமாம் உங்களுக்கு என்ன இங்கே வேலை அப்படின்னு சொல்கிறப்ப என்ன அத்தை பொண்ணுன்னு மறுபடியும் முதல்லேருந்து ஆரம்பிக்க போகிறீங்களா அப்படிங்கிறப்ப சேச்சா அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, நான் வந்து ஆமாம் நீங்கள் எங்கே இங்கே எனக்கு நல்லாவே தெரியும், நான் உங்களை ப வேணுன்ட்டே தானே என் பின்னாடியே வந்துகிட்டு இருக்கீங்க, நீங்கள் நினைக்கிறதெல்லாம் எதுவும் நடக்காது அப்படிங்கிற மாதிரி துளசி சொன்னோன்னே, இப்போ பாருங்க நான்லாம் வந்து தேடி போகலை, என்ன எனக்கு தெரிஞ்சவங்க கல்யாணம் இது, அதனால் நான் வந்தேன் அப்படின்னு. என்ன விளையாடுறீங்களா, இங்கே யார் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்டோன்னே இவர் வந்து பேர் சொல்கிறதுக்கு முன்னாடி வந்து தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் நான் தான் சொல்லிட்டேன்ல, ஏ நீங்கள் வேணுன்ட்டே வந்து என்னை வந்து பின்தொடர்ந்து வரீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா இல்லைங்க அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து லக்ஷ்மி அம்மா வந்துடுறாங்க. வந்தோடனே இந்த பக்கம் வந்து வெற்றி கிட்ட வந்து பேசுகிறத கவனிக்காமல் இந்த பக்கம் துளசி கிட்ட என்ன க கல்யாணத்தில் ஆயிரம் வேலை இருக்குது, நீ என்ன இவர்கிட்ட பேசிகிட்டு இருக்க, வா போகலாம், ஏற்கனவே இவரை தெரியுமா அப்படின்னு கேட்குறப்ப ஏம்மா உனக்கு இவரை தெரியுமா அப்படின்னு. ஆமாம் எவ்வளோ நல்ல தம்பி தெரியுமா, எனக்காக வந்து ஒவ்வொரு பிரச்சனை வந்தாலும் இவர் தான் வந்து மொதல் ஆளாக வந்து நின்று காப்பாற்றுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் துளசி வந்து க்யூட்டாக வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே இந்த பக்கம் வெற்றி வந்து லக்ஷ்மி அம்மா சொல்கிறதுக்கு எல்லாத்துக்குமே அதுதான் உண்மைன்னு தலையை தலையை மட்டும் க்யூட்டாக வந்து ஆட்டிட்டு உண்மையை வந்து சொல்கிறாங்க. ஓ சரி நீங்கள் பேசிகிட்டு இருங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி அம்மா போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இப்போயாவது புரியுதுங்களாங்க அப்படின்னு சொல்கிறப்ப அம்மா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி வெற்றி வந்து கூப்பிட்றாங்க. ஆமாம் இந்த பொண்ணுக்கு நீங்கள் என்ன வேணும் அப்படின்னு. சரியா போச்சு போ, இவ தான்ப்பா என் மூத்த பொண்ணு அப்படின்னு சொல்கிறப்ப இவ தங்கச்சிக்கு தான் கல்யாணம் அப்படின்னு. ஓ அப்படியா, இவங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைல்ல? ஆமாம் நீங்கள் தான் சொன்னீங்கல்ல, சரி நீங்கள் போங்கம்மா, இனிமேல் கவலைப்படாதீங்க, இது நம்ம வீட்டு கல்யாணம், மற்ற எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொடக்கு போட்டு எனக்கு வேறு ஒன்றும் க கவலை இல்லை, ஒவ்வொரு விஷயங்களும் நான் பார்த்து பார்த்து பண்ணுவேன், இப்போ மேற்கொண்டு வந்து சந்தோஷம் தாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி அம்மா போனதுக்கப்புறம் வாங்க போகலாம், நம்ம கல்யாண வேலையெல்லாம் பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே வந்து கையை பிடிக்கலான்ட்டு கிட்டக்க வர்றப்போ வந்து எனக்கு பொய்க்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து துளசி வந்து இப்படி பின்னாடியே நடந்து போகிறாங்க. நடந்து போனோன்னே வந்து அவங்க அழகாக இருக்காங்க, அவங்களுக்கு திருஷ்டி பற்றக்கூடாதுன்ட்டு இந்த பக்கம் வெற்றி க்யூட்டாக வந்து காற்றுலேயே வந்து திருஷ்டி எடுக்கிறாங்க. டக்குன்னு வந்து துளசி வந்து திரும்பி பார்க்குறாங்க. என்ன பண்ணீங்க அப்படின்றப்ப ஒன்றும் பண்ணலை, நீங்கள் வாங்க அப்படின்னு கண்ணுலேயே கூப்பிட்டோன்னே துளசி கிட்ட வந்துட்டு க்யூட்டாக வந்து பின்னாடி வந்து பேக்ரவுண்டில் வந்து ஹார்டினில் மலர் மாதிரி வந்து சூப்பராக வச்சுருந்தாங்கன்னே சொல்லலாம். அப்படியே வந்து வாங்கன்னு ரெண்டு பேரும் ஜோடியாக நடந்து போயிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இனிமேல் வந்து கல்யாண மண்டபத்தில் வந்து வெற்றியும் துளசியும் வந்து ரொமான்டிக்காக சூப்பரான சீன்லாம் வரப்போகுதுன்னே நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம்.